இந்த ஒரு வடிவாக இருக்குது பாருங்க. உங்களோட இயற்கை காட்சி என்பது வடிவாக இருக்குது. பத்து பார்த்தீங்கன்னா வடிவாக இருக்குது. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு நீங்கள் நோர்வே தான் வரணும். அவ்வளோ வடிவான இது. நோர்வேக்கு வந்தால் தான் நீங்கள் எல்லாம் வந்து பார்க்கலாம். இந்த பஸ்ஸில் நான் போய் கொண்டிருக்கிறேன். நான் இந்த பஸ்ஸில் அவ்வளோ அஞ்சு மலை மலை வாய ரோடு கிடைக்கிது. சின்ன ரோடு எல்லாம் கிராமம் மாதிரி தான் இங்கே இருக்குது. இப்போ எனக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு ஒரு கிணத்துல பார்க்கலாம். எல்லாம் பச்சையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா சின்ன ரோடு தான் இருக்குது. பெரிய வாகனம் வந்தால் நின்று தான் போகணும். பஸ் நிற்கிது பார்த்தீங்களா? இப்போ என்ன பெரிய வாகனம் வரைய வர கொஞ்சம் நிற்கிது. இன்னொரு பெரிய வாகனம் வருகிறது. இந்த வருது பாருங்க. கிளாஸ் லோரி எனக்கு இங்கே அங்கே இது தங்குற இடம் அது. இங்கே வந்து தங்கலாம் இங்கே வந்து நீங்கள் மரங்களை பார்த்தீங்களா? எல்லாம் எல்லாம் பச்சையாக வந்துருக்குது. இந்த நீங்கள் பாரு பார்த்துட்டு பெரிய ஒரு துருக்குற மரங்கள். இப்போ இல்லை மெண்டருக்கு வந்து எல்லாம் கொட்டினது பெரும் மழைக்கும் இதாக கிடக்குது. நீங்கள் ரயின் ஸ்டேஷன் ரயின் ரோடு இருக்கு பாருங்க. ரயின் ரோடு பார்த்தீங்கன்னா சம்மருக்கு மட்டும் ஓடுறது. நான் காய்கிறவங்க விளங்குவது தெரியல. நான் பைக் போட்டு தான் புதுசாக புதுசாக பைக் ஒன்று வாங்கினா அந்த பைக் தான் போட்டுருக்கிறேன். வேலை செய்ய நிற்கிறேன்னு பார்ப்பேன். பஸ்ஸெல்லாம் ஆடுது இல்லை இங்கே ரோட்டு சரியில்லை ரோட்டு நினைக்கிறேன். இந்த வடிவ நீட்டாக இருக்கு பார்த்தீங்கன்னா. இதில் வரணும் குப்பை எடுக்கிற லோரி ஒன்று இது. இதில் போகிறது வந்து குப்பை வந்து எடுக்கிற லோரி. நாளைக்கு இங்கே வந்து வேலைக்கு விட்ட வியாழன் எடுப்பாங்க. மரம் என்ன படி வடிவா இருக்கான்னு பார்த்தீங்க, எவ்வளோ வடிவா இருக்கான்னு. பச்சை அப்படி பச்சை மாதிரி இருக்குது. விண்டருக்கெல்லாம் ஒரு ஒன்றுமே இருக்காது இங்கே. சம்மருக்கெல்லாம் பச்சையாக வந்துட்டு அஞ்சாம் ஆறாம் நாலாம் மாதம் தான் துளுத்தது. இப்போ கடும் பச்சையாக வந்துட்டுது. இனி பத்தாம் மாதம் இனி கொட்டிடுங்க. இதெல்லாம் கொட்டி பிறகு இந்த பஸ் அந்த போகிற பஸ் அது.
பாத்தீங்களா சனமே இல்லை இங்க. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இப்படியே தான் இருக்கிறாங்க. இங்க எல்லாம் டைமுக்கு பஸ் வருங்க. ஆட்கள் இல்ல ஆட்கள் இல்லாட்டியும் அந்த பஸ்ஸில் வந்து ஓடிக்கொண்டே இருப்பாங்க. நீங்க டைம் மட்டும் டைம் பாஸ் பண்ணுவாங்க. இங்க இது ஒரு ரவுண்டா போட்டு இருந்தது. அங்கே போனால் ஏர்போர்ட்டு போல ஏர்போர்ட்டு போகலாம். அந்த காலம் டென்ட் ரோடு மேலே வந்து கீழே ரோடு பாருங்க. இந்த மேலே போகுது, மேலே கீழே ரோடு வாங்கணும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோடு இருக்குங்க, கீழே மேலே. இந்த வீடு முழுவதும் இங்க நிறைய தான் இருக்கு. அந்த வீடுகள் பாருங்க, கூட வந்து நிறைய தான் இருக்கு இந்த வீடுகள்ல. சில இடங்கள்ல சமங்கர் பக்கம் வந்து கீழே இருக்குது, மலை மேலே இல்லாத இடங்கள்ல ஒரு சில இடம் கொஞ்சம் சில இடங்கள் எல்லாம் வீடே இல்லை, தரமட்டமா இருக்கும். சூரியனை பார்த்தீங்கன்னா ஒரு வடிவா இருக்காங்க. இது ஒரு சேர்ச் ஒன்று, இது ஒரே பூ பூத்துருக்கு. பஸ் பஸ் இந்த நம்பர் பதினாறு நம்பர் இது வந்து அவங்க கலர் பஸ் கலர். இது ஒரு ரவுண்டா போட்டு வந்து பூவை பார்த்தீங்களா, எனக்கு பூ வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப போய் போலீஸ் கார் போகிறதா இருக்கும், நேராக போகும். சரி, அது மீன் போயிடாது. இதான் இதில் நான் இறங்க போகிறேன். இறங்கி நான் பீபான்னு சொல்கிற ட்ரெயின் எடுக்க போகிறேன். இந்த ரயில்லாம் இதுதான் டவுனுக்கு போகிறது. பீபான் ட்ரெயின் சொல்கிறது. பாருங்க, பேருக்குன்னு செந்துரு மண்டு போட்டுறது பாருங்க. நான் வந்து மற்ற பக்கம் போக போகிறேன். நான் போய் கொண்டிருக்கிறேன். நான் பாருங்க, இது ஒரு படியான இடம். பாதி இடம் பச்சையாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு சேர்ச் ஒன்று வருது பாருங்க. ஸ்கூலுன்னு சேர்ச் ஒன்று இருக்குல்ல. அடுத்த ஸ்டாப்ல இறங்க போறேன் நான். இப்போ டவுனோட சென்டரை கொண்டு போறேன் நான். இந்த வீடான இறங்கி நான் போறேன் நான். இப்போ அவ்வளோ வழி வரைக்கும் பார்த்தீங்களா? மீன் பிடிக்க போகிறீங்க. லவன் சென்டர் அது. ரெண்டு பக்கம் ரெண்டு நடுவு எடுத்துட்டு வீடியோ. இப்போ உள்ளுக்கு அப்படியே போவோம் டவுனுக்குள்ள. இது பார்த்தீங்கன்னா வட வட வேற கண்டு பார்த்தீங்களா? இது ஒரு சவுக்கு மேலே மாதிரி தான் இருக்குது. பிரம்பு மாதிரி இருக்குது. அது பிரம்போ பெரிய பிரம்பு தான் நினைக்கிறேன் அது. இங்கே பிரம்பு மாதிரி தான் இருக்குது பார்க்கறது. நீங்கள் வெளிநாடு இருக்கிறார்கள் இதில் கமெண்ட் எழுதுங்கோ என்னென்று. இது தியேட்டர் அது. இது ஒரு பெரிய சென்டர் உண்டு இது. காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இப்படி வேற கீழே போக போகிறோம். அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறேன். இது சாப்பாடு கடையை. அப்படியே கீழே போய் கொண்டிருக்கிறேன். உடுப்புகள் விற்கிற பழைய என்ன விற்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா உடுப்புகள். இந்த கடை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எஸ்எம்என் கடை. உலகத்தில் எல்லா எல்லா இடத்துலையும் இருக்குது இந்த கடை. கடையோட வழியாக போகிறேன். லவன் பெரிய கார்கள் பார்க் பண்ணுற இடம். எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? சரி, கணக்கு கணம் பாடுறது. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய சென்டர், லெவன் சென்டர். இந்த கடையை தான் போக போகிறேன். ஜூலாகும் ரோஸாகும் த்ரோஸாகும் போக போகிறேன். பெரிய கடை இருக்கு பாருங்க. இது பெரிய சின்ன கடை ஒன்று. இது பெரிய கடை, எல்லா சாமானும் இருக்குது. இரும்பு சாமான்கள், இதுகள் சாமான்கள் எல்லாம் வாங்கலாம். அதுக்குள்ள முதல் இந்த கடையை தான் போக போகிறேன் ஜூலாவுக்கு. பார்த்தீங்க, எல்லா சாமானும் இருக்குது பார்த்தீங்களா இங்கே.